அதாவது இப்போ நம்ம இருக்கிறது இப்போது சாதாரணமாக இப்போ பேஷண்ட்ஸ் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பொண்ணு வந்து இப்போ தான் ஸ்கூலில் முடித்து காலேஜ் போகிறாங்க, பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இல்லை அப்படின்றதான் முதல் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் எடுத்த உடனே. சரின்னு ஆமாம், இர்ரெகுலர் பீரியட்ஸ் ரொம்ப தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
Irregular period
அப்புறமா சரி ஸ்கேன் செஞ்சு பார்க்கும்போது அந்த ஸ்கேனில் அது காமிக்கும், அல்ட்ராசவுண்டில் PCOD அல்லது PCOS, polycystic ovarian syndrome அப்படின்னு அதில் காமிக்கும். அதாவது சினைப்பையில் நீர்க்கட்டி இருக்குது அப்படின்றது. ஸோ இது வந்து பெரும்பாலும் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ பெண்கள் வந்து இது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சரி அதுக்கு ஏதோ அப்போதைக்கு பீரியட்ஸ் வரத்துக்கு ஒரு சில மாத்திரைகள் எடுப்பாங்க. ஆரம்பத்தில் இப்படி இருக்கும், எடுப்பாங்க, அப்புறம் ஓகே பீரியட்ஸ் வந்துடும், அப்புறம் அதை பற்றி விட்டுடுவாங்க. அடுத்தது அந்த காலேஜ் முடிச்சுட்டு அப்புறம் ஒரு கல்யாணம் அப்படின்ற ஸ்டேஜில் வரும்போது தான் அதனால என்ன ஆகும், இந்த PCOD பிரச்சனைனால அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுல பிரச்சனை வரும். அப்போ தான் கொஞ்சம் இந்த பிரச்சனையோட அந்த சீரியஸ்னஸ்ஸே வந்து அந்த பேஷண்ட்டுக்கும் பேரண்ட்ஸுக்குமே புரியும், ஓகே அப்படின்றது.
யோசிப்பாங்க.
ஸோ இதில் என்னென்னா, நம்ம இதுக்கு என்ன அடிப்படை காரணம் என்ன, அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரி வழிமுறைகள் செஞ்சால் இதை நாம் தவிர்க்க முடியும், அல்ல வந்துட்டாலும் இருக்கிறத நாம் எப்படி சரியாக குணப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி தான் நம்ம விரிவாக இப்போ பார்க்கணும்.
இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது பெண்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட், அதுக்கப்புறம் இதனால் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், இந்த பிரச்சனை இருக்குது.
ம்
சில டைம் இந்த பிசிஓடினால பீரியடு லேட் லேட்டாக வரும், 3-4 months, 6 months once, இல்லை இயர்லி ஒன்ஸ் கூட வரலாம். இது மாத்திரம் இல்லை, சிலருக்கு ஸ்பாட்டிங் மாதிரி டெய்லி கூட இருக்கலாம், மாதக்கணக்கில் கூட இருக்கலாம்.
ம்
சிலருக்கு இந்த பிசிஓடினால ஓவர் ப்ளீட் ஆகிட்டே இருக்கும். சுமார் ஒரு மாதம் 45 நாளானா கூட ப்ளீட் ஆகிட்டே இருக்கும். அப்போல்லாம் வந்து எமர்ஜென்சியாக நம்ம அந்த ப்ளீடிங்கை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இதெல்லாம் பிசிஓடினால வரக்கூடிய உபாதைகள். அப்போது ஒவ்வொரு தரமும் சிலருக்கு பீரியட் வராது, மெடிசன் எடுத்தால் மாத்திரம்தான் பீரியட் வரும். இப்படித்தான் இன்றைக்கி நிறைய பேஷண்ட் வந்துட்டுருக்காங்க. இதுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஒரு காரணமாக இருக்கலாம், இருக்கு. ஆனால் இவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள், டயட்டு ரொம்ப முக்கியம். டென்ஷன் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, உடற்பயிற்சி இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் நல்லா படிக்கிறாங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. நம்ம வந்து டயட் என்னதான் சொன்னால் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப ஸ்வீட்லாம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்நாக்ஸ் எடுக்கிறாங்க, புரியுதுங்களா? அந்த வகையில் எப்படியெல்லாம் அவங்களுக்கு இந்த சாப்பாட்டில் பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம்.
ஆமாம். இப்போ இதில் வந்து பொதுவாக எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிசிஓடிக்கான அடிப்படை காரணமே வந்து நாம் நம்மளுடைய தேவைக்கு அதிகமாக இந்த கார்போஹைட்ரேட்ஸ், இந்த கலோரி ரிச் ஃபுட் அதிகமாக எடுக்கிறது தான் இந்த பிசிஓடிக்கு ஒரு அடிப்படை காரணமாகவே இருக்குது. கூட வந்து அந்த உடல் உழைப்பும் ரொம்ப குறைவாக இருக்குது.
ஆமாம்
இது ரெண்டு தான் காரணம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டயபெட்டிஸ்க்கு எப்படி நம்ம காரணங்கள்லாம் சொல்லுவோமோ அதே மாதிரி தான் இந்த பிசிஓடிக்கும் அந்த காரணங்கள்லாம் கிட்டத்தட்ட பொருந்தும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க அல்லது காலேஜ் போகிறவங்க அவங்களோட ஃபுட்டு ஹேபிட்ஸ் தான் வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. பொதுவாக நம்ம என்ன நினச்சிக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரமாக இருக்கிற பொருள் ஒரு உணவுனா அதில் வந்து சர்க்கரை கம்மியாக இருக்கும், கலோரிஸ் கம்மியாக இருக்கும் நம்ம நினச்சிக்குவோம்.
ஆமாம், டயபெட்டிக் பேஷண்ட் கூட அப்படித்தானே. அதே தான் இங்கே இப்போ நம்ம ஞாபகப்படுத்துகிறோம்.
அதே போல் இனிப்பான பொருள் அது எதுவாக இருந்தாலும் இனிப்புன்னா அது சர்க்கரை ஜாஸ்தி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இதுதான் மிகப்பெரிய தவறு. அதாவது உதாரணத்துக்கு ஒரு 100 கிராம் ஒரு மில்க் பிஸ்கெட் ஒரு பிளேட்டில் வைக்கிறோம், இன்னொரு 100 கிராம் ஒரு சிப்ஸ் பேக்கெட் ஒரு 100 கிராம் ஒரு பிளேட்டில் வைக்கிறோம். நம்ம என்ன நினைப்போம், எதில் சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு கேட்டோம்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஸ்கெட் தாங்க இனிப்பு, அதில் தாங்க அதிகமாக இருக்கும் சர்க்கரை, சிப்ஸ் பேக்கெட்டு காரம் தானேங்க, அதில் போய் எப்படிங்க இனிப்பு இருக்கும், கம்மியாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க.
பிஸ்கெட்டில் தான் இருக்குது.
ஆனால் இப்போ இருக்கிற எல்லாருமே நீங்களே கூட கூகுள் செக் பண்ணியும் பார்த்துக்கலாம்.
ஆனால்
100 கிராம் பிஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 470 கேலரி இருக்குது, அதிகம்தான்.
கலோரிஸ்
ஆனால் அதே 100 கிராம் சிப்ஸ் பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 570 கேலரி இருக்குது. இதில் நம்ம ஆக்சுவலாக மில்க் பிஸ்கெட்டில் இருக்கிறதே சர்க்கரை ஜாஸ்தி தான், அதை விட இன்னும் 100 கேலரி அதிகமாக இருக்குது இந்த சிப்ஸில். பட் சாப்பிடும்போது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இந்த சிப்ஸ் வந்து உப்பு காரம் மசாலா எல்லாம் போட்டிருக்கிறதுனால ஒரு சிப்ஸுக்கு பதில் 10 சிப்ஸு 20 சிப்ஸு ஒரு பேக்கெட்டே கூட உள்ளே போயிடும்.
காலி ஆகிடும்,
அந்த உப்பு காரம் இருக்கிறதுனால நமக்கு அந்த கண்ட்ரோல் வராது. மில்க் பிஸ்கெட் கூட அட்லீஸ்ட் பசினால 1-2 ஸ்வீட்டுக்கு சாப்பிடுவோம். பட் 10 பிஸ்கெட் யாரும் பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. 2-3 சாப்பிட்டாலே நமக்கு அந்த இனிப்பு வந்து அந்த ஒரு போதும்னு சொல்லிடும்.
போதும்னு தோணும்,
இதுதான் நம்ம நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு. ஸோ அதனால் அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் தான் வந்து நம்ம மெயினாக குறைக்கணும். அதே போல் சில பேர் என்ன நினச்சிக்குவாங்க, இப்போ தர்பூசணி இருக்குது, ஆப்பிள் இருக்குது, கேரட் இருக்குது, சில ஃப்ரூட்ஸு, உதாரணத்துக்கு இப்போ வாட்டர் மெலனே எடுத்துக்கோங்க, தர்பூசணி இனிப்பாக இருக்குங்க, அப்போ சர்க்கரை கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக இருக்கும் நாமளாம் நினச்சிக்குவோம். ஆனால் 100 கிராம் வாட்டர் மெலனில் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 50 கேலரி தான் இருக்கும். 100 கிராம் ஆப்பிள் பார்த்தீங்கன்னாலும் 50லேருந்து 60 கேலரி தான் இருக்கும். பழங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50லேருந்து மிஞ்சி போனால் 100. இந்த வாழைப்பழம் இந்த மாம்பழம் மட்டும்தான் ஒரு 100 அப்படி கிட்ட போகும். மற்ற எல்லா பழங்களுமே பார்த்தீங்கன்னா இனிப்பு அந்த கேலரி சத்து கம்மியாக தான் இருக்கும், நார் சத்து நிறைய இருக்கும்.
கம்மி.
ஸோ அந்த நம்மளுடைய அந்த ரெகுலர் ஃபுட் ஹேபிட்ஸை தான் வந்து அவங்க மாற்றிக்கணும். இப்போ காலேஜ் போவாங்க, ஆஃபீஸ் போவாங்க, வெளியே போயிட்டு இருப்பாங்க, வீட்டில் இருக்கும்போதே கூட டக்குன்னு சாப்பிட்ணுன்ற போது அந்த பேக்டு ஃபுட்டு, அது பிஸ்கெட்டாக இருக்கலாம், சிப்ஸாக இருக்கலாம், இல்லை சமோசாவாக இருக்கலாம், கட்லெட்டாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. அதுக்கு பதில் பழங்கள், காய்கறிகள், இந்த டயட் பேட்டர்னை மாற்றணும் அப்படின்னு தான் அடிப்படை காரணம்.
இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி அதிகமாக அந்த கலோரிஸ் எடுக்க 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 உள்ளே வந்து பேன்க்ரியாஸ் நிறைய இன்சுலினை அதை அந்த சர்க்கரையை கரைக்கிறதுக்கு உள்ளே செக்ரிட் ஆகிட்டே இருக்கும். இந்த அதிகப்படியான இன்சுலின் தான் பிசிஓடிக்கான ஒரு மூல காரணமாக இருக்குது.
இருக்கு.
இதுதான் போய் ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியாக செயல்படாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸையை உருவாக்குறது இந்த அதிகப்படியான இன்சுலின் தான். இதில் என்னென்னா, சில பேர் என்ன சொல்லுவாங்க, பேஷண்ட்டு நான் செக் பண்ணேங்க, சுகர் நார்மலாக தான் இருக்குது, இன்சுலின் சுகர் செக் பண்ண நார்மலாக தான் இருக்குன்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி கண்டிஷனில் சுகர் லெவல் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் பிளட்டில் இன்சுலின் லெவல் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இன்சுலின் அதிகமாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு இன்னொரு அறிகுறி வந்து அவங்களுக்கு வந்து இந்த கழுத்து பகுதியில் கருப்பாக வந்துடும். இது வந்து ஹைப்பர் இன்சுலினிமியாவோட ஒரு அறிகுறி. சரி, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களுக்குமே இருக்குது, இப்போ பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான அறிகுறி. அது ஏதோ கழுத்தில் ஸ்கின் அலர்ஜி, செயின் போடுறதுனால வருது, இல்லை ட்ரெஸ் மாற்றுறதுனால வருது, அப்படின்னு.
ஒபிஸாகவும் இருப்பாங்க, உடல் பருமனாகவும் இருப்பாங்க.
ஆமாம். ஸோ அது முக்கியமாக அவங்க ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன, PCOD இருக்குது இல்லை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முதல்ல செய்ய வேண்டியது உணவு கட்டுப்பாடு ப்ளஸ் உடற்பயிற்சி.
அதாவது சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏற்ற உழைப்பு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கட்டாயம் டயட்டு 100% இல்லை 200% ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு அநேகமாக 100 பேரில் 90 பேர் 95 பேருக்கு PCOD problem இருக்குது. அப்போ இது வர்றதுக்கு காரணம் என்னென்னு நீங்கள் இப்போது புரிஞ்சிருப்பீங்க.